வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை: தெய்வத்தை, அந்த தெய்வ உருவங்களை கருங்கலிலே செய்வது எதனால், ஏன்? பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் பஞ்சபூதங்களின் கூட்டு. இருப்பினும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களை சரியான அளவிலே வைத்துள்ளது. ஆகாயத்தை போலவே வெளியே உள்ள ஒளியை தன்னிடம் இழுத்து ஒடுக்கி அதன் பின் மெதுவாக வெளியாகும் சக்தி அந்த கருங்கலுக்கு உள்ளது. கருங்கல்லிலே நெருப்பு நெருப்பு உள்ளது, காற்றும் உள்ளது, நீரும் உள்ளதால் கருங்கல் குளிர்ந்த நிலையிலே இருந்து மாறாமல் இருக்கிறது. அந்த ஐம்பூதங்களே பிரபஞ்சத்தின் ஆதாரம். அந்த ஐ பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்கள் வழிபடுவதற்காக அந்த கருங்கலிலே சரியான பொருள், அதாவது பஞ்சபூதங்களை வணங்குவதற்கு சரியான பொருள் அந்த கருங்கல் என்று சொல்லப்படுகிறது. சிலை வணக்கத்திற்கு கருங்கல் தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். கடவுள் பல நிறங்கள். பக்குவம் பெற்ற பின் கடவுள் ஒருவரே உருவம் இல்லாதவர் என்று உணர்கிறோம். தெய்வம் ஒன்று என்று இரு, தெய்வம் உண்டு என்று இரு என்கிறார் பட்டினத்தார். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.